நாம எப்போ வந்து எண்ணங்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணாம எப்போ இதை வந்து ஃப்ரீயா விடுவோமோ இந்த எண்ணங்களை, அப்போ நாம ஒரு ஹையர் ஸ்பேஸ்க்கு போக முடியும். எமோஷனல் பாடிக்கு உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் அப்படின்ற ஒரு ஆறாவது அறிவு என்றது இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். இந்த மைண்ட் என்ற இந்த மாயையிலேருந்து வெளியே வந்து நம்ம ஆன்மா என்ற அந்த சத்தியத்தை நாம உணர முடியும். நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஸோ ஆஹ் இயற்கை காட்சிகளா இருக்கலாம், இல்ல கடவுள்களா இருக்கலாம், இல்ல ரிஷிகளை பார்க்கலாம், ஆசாங்களை பார்க்கலாம், நம்ம பார்க்காத எத்தனையோ இடங்களை நாம பார்க்கலாம். நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க முடியும் இந்த இடத்துல. நமக்கு விழிப்புணர்வு என்றது அதிகமாகும். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஆக்னா சக்ரா என்ற ஆறாவது சக்ரா பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இதுதான் தேர்ட் ஐ அப்படின்ற நாம சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம ரெண்டு ஐப்ரோஸ்க்கு நடுவுல இருக்கிற ஒரு சக்ரா. சிவனுக்கு கோபம் வந்தா மூன்றாம் கண் திறப்பாங்க அப்படின்றதெல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மை பத்தி நாம நிறைய தெரிஞ்சுக்க முடியும் இந்த சக்கரஸ்தானத்துல இருந்து. ஆஹ் மூன்று முடிச்சுகள் சொன்னோம் இல்லையா? ஒண்ணு மூலாதாரால இருந்தது, இன்னொன்னு நமக்கு ஹம் அநாகத்தால இருந்தது. அதுக்கப்புறமா மூன்றாவது முடிச்சு எங்க இருக்கும்னா இந்த ஆக்னா சக்கரால இருக்கும். அதன் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ருத்ர கிரந்தி. இந்த முடிச்சு வந்து நமக்கு ஓப்பன் ஆகணும். நம்ம பயத்துல ஆவது புடிச்சிட்டு இருப்போம் ஒரு குருவை, இல்ல குரு மூலியமாதான் நாம வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு இதுக்கு நாம புடிச்சிட்டு இருப்போம். ஆஹ் இந்த முடிச்சுல நாம மாட்டிட்டு இருக்கும் போது நமக்கு ஆஹ் நம்ம தா எண்ணங்கள் மேல நம்ம சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாது, நாம ஒரு ஹையர் ஸ்பேஸ்க்கு மூவ் பண்ண முடியாது. சோ நாம எப்போ வந்து எண்ணங்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணாம எப்போ இதை வந்து ஃப்ரீயா விடுவோமோ இந்த எண்ணங்களை, அப்போ நாம ஒரு ஹையர் ஸ்பேஸ்க்கு போக முடியும். ஸோ அதுக்கப்புறம் இங்க தேவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரி. ரொம்ப அழகா சின்ன குழந்தையா இருக்கிற மாதிரி ஒரு அம்மனை நம்ம பார்க்க முடியும். அப்படின்னா நாம எங்க ஆயிடுவோம், நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க முடியும் இந்த இடத்துல. நமக்கு விழிப்புணர்வு என்றது அதிகமாகும். அண்ட் நம்மளோட ஆற்றல் வந்து நம்மளால உணர முடியும். சோ இது இது வந்து ரெண்டு இதழ் கொண்ட தாமரையா நமக்கு வெளிப்படும். ஒண்ணு வந்து சிவன், ஒண்ணு வந்து சக்தி. அந்த ரெண்டு இதழ்களுமே நமக்குள்ள சிவன் ஆற்றலும் இருக்கு, சக்தியின் ஆற்றலும் இருக்கு அப்படின்ற தத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். சைக்கிக் எபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிக் எபிலிட்டிஸ்னா சித்திகள் என்றது உண்டாகும். நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியும். ஆஹ் நமக்கு காட்சிகள் தெரியும். கான்சியஸ் மைண்டால சிந்திக்க முடியாததெல்லாம் நமக்கு சிந்தனைகள் ரூபமா வரும். அதுதான் இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த காதால கேட்க முடியாத விஷயங்கள் எத்தனையோ நம்மளால கேட்க முடியும். இது எல்லாமே இந்த தேர்ட் ஐ செய்யற செயல்கள். நாம எப்போ Meditation ஸ்டேட்ல நாம இருப்போமோ அப்போ நம்ம தேர்ட் ஐ வந்து ஆக்டிவா இருக்கும். அதனோட கலர் வந்து இண்டிகோ அண்ட் இது வந்து வெளிச்சத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சோ அதுதான் வந்து இதுக்கு எலிமெண்டா இருக்கு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் ரியலைசேஷன், நம்மளை நாம உணர முடியும். சோ இதுக்கு பீஜ மந்திரம் ஓம் அப்படின்றது. சோ ஓம்ன்றது வேற, ஓம் அன்றது வேறு. சோ இது வந்து ஓம் மந்திரா. நம்ம பிசிக்கல் பாடி இல்ல என்னெல்லாம் வந்து கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மூளை, கண்கள், மூக்கு, காதுகள், அந்த pituitary gland and pineal gland. So இந்த ரெண்டு கிளாண்ட்ஸ் இது எல்லாமே இந்த தேர்ட் ஐக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். நமக்கு தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சப்கான்சியஸ் மைண்ட் வந்து செயல்படும். அண்ட் இந்த கண்களை மூடிட்டு இருந்தா கூட நமக்கு காட்சிகள் தெரியும். அண்ட் நிறைய வாசனைகள் வந்து நம்ம உணரலாம். நம்ம pituitary gland and pineal gland இந்த கிளாண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகி நம்ம முன் ஜென்மங்களை பார்த்துக்கலாம். நான் யார் என்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இது எல்லாமே நம்ம பிசிக்கல் பாடிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். எமோஷனல் பாடிக்கு உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் அப்படின்ற ஒரு ஆறாவது அறிவு என்றது இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். அப்படின்னா உடல்ல நடக்கிற ஆஹ் மாற்றங்கள் நம்மளால உணர முடியும், எண்ணங்கள்ல மாற்றங்கள் நம்மளால உணர முடியும். முழுமையா நம்ம பத்தின விழிப்புணர்வு என்றது நமக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணிக்க முடியும். இமேஜினேஷன்ஸ், ஊகிக்கிற அந்த சக்தி என்றது அதிகப்படுத்தும். அண்ட் எப்ப நம்ம சக்ராஸ வந்து நம்மளால கவனிக்க முடியும் இங்க இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எமோஷனல் பாடிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ நம்ம நம்மளால ஆறா வந்து பார்க்க முடியும், ஒரு மரத்தின் ஆறா பார்க்க முடியும், மனிதர்களின் ஆறா பார்க்க முடியும், பொருட்களுக்கு ஆறா பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி சித்திகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம மைண்ட் வந்து ரொம்ப அற்புதமாக ஆஹ் ஆஹ் வளரும். ஸோ எல்லாத்தோட நம்ம டிட்டாச் ஆயிட்டு நம்ம ஆன்மாவோட இணைந்திட இணைற ஒரு ஆஹ் தன்மை இங்க கிடைக்கும். இந்த மைண்ட் என்ற இந்த மாயையிலேருந்து வெளியே வந்து நம்ம ஆன்மா என்ற அந்த சத்தியத்தை நாம உணர முடியும். சோ அதுக்கப்புறமா நம்ம மென்டல் பாடி அப்படின்னா ஆஸ்ட்ரல் பாடி. சோ இதுக்கு கனெக்ட் ஆகி என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மூளை வந்து ரெண்டையா பிரிச்சிருக்கோம் இல்லையா, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டுமே ஒண்ணு ஆயிடும். ஸோ ஒண்ணு வந்து லாஜிக்கல் மைண்டுக்கு பயன்படும், இன்னொன்னு வந்து கிரியேட்டிவ் மைண்டா பயன்படும். ஸோ இது ரெண்டுமே ஒரே சமயத்துல ஆக்டிவா வச்சுக்கிற தன்மை என்றது நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பாஸ்ட் லைஃப்ல என்ன மாதிரியான பிளாக்ஸ் இருந்தா இந்த சக்கரா வந்து பிளாக் ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அந்த பவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, சந்தேகமாவே பார்த்திருப்பாங்க. அத நாம வந்து மத்தவங்களோட அந்த சித்திகளை வந்து ஏத்துக்காம அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணாம கம்மி பண்ணிருப்போம். அதனாலயும் இந்த சக்கரால நமக்கு வந்து பிளாக் இருக்கும். சோ நம்ம மனசு சொல்றபடியே கேட்டுக்கிட்டு அந்த மாயையில சிக்கிட்டு இருந்தா முன் ஜென்மங்கள்ல ஆஹ் அப்போ இதன் பத்தி இந்த தேர்டை பத்தி நம்ம கொஞ்சம் கூட கவலைப்படாம இருந்திருந்தா அப்போ கூட இந்த சக்கரால நமக்கு பிளாக்ன்றது ஏற்பட்டிருக்கும். சோ இதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய எய்ம்ஸ் வச்சுட்டு அது வந்து நடக்கிற மாதிரி நடந்து முடிச்ச மாதிரி அதை வந்து நம்ம விஷுவலைஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கணும். அண்ட் நாம வந்து நிறைய தியானம் செய்யணும். அண்ட் நட்சத்திரங்களை வந்து நாம பார்த்துட்டே இருக்கணும். அப்படியே தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த தேர்டை வந்து ஆக்டிவேட் ஆகும். யார் ஒருத்தர் வந்து இந்த ஆல்கஹால்க்கு ட்ரக்ஸுக்கு இதுக்கு ஆள் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த சக்கரா கண்டிப்பா பிளாக் ஆயிருக்கும். நாம எப்போ இந்த ஆக்னா சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுவோமோ சோ நமக்கு நிறைய சத்தியம் வந்து வெளிப்படும் நமக்கு. சோ இது வந்து ஹையர் இன்டலெக்டோட ஒரு கண் அப்படின்னு சொல்லலாம். அந்த கண்ணாலதான் நமக்கு இன்ட்யூஷன்ஸ்ன்றது கிடைக்கும். நமக்கே கூட கண்ணை மூடின பிறகு தெரியிற எல்லா விஷயங்களுமே அந்த தேர்ட் ஐ ஆலதான் தெரியும். சோ நிறைய பேருக்கு வந்து இங்க ஆஹ் எரிச்சல் இருக்கு, இல்ல இங்க ஏதோ எனர்ஜி ஃபீல் ஆகுறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ அது எல்லாமே வந்து இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அப்போ நமக்கு நிறைய கேள்விகளுக்கு பதில் என்றது தெரியும். இந்த தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நாலு விதங்களா இருக்கும். ஒண்ணு வந்து நம்மளோட வாய்ஸே கே கேட்கும் நமக்கு, இன்னொன்னு மத்தவங்களோட வாய்ஸ் கேட்கும். நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஸோ ஆஹ் இயற்கை காட்சிகளா இருக்கலாம், இல்ல கடவுள்களா இருக்கலாம், இல்ல ரிஷிகளை பார்க்கலாம், ஆசான்களை பார்க்கலாம், நம்ம பார்க்காத எத்தனையோ இடங்களை நாம பார்க்கலாம். அதுக்கப்புறமா உணர்த்தல் என்றது ஒரு அனுபவம். சோ அதுதான் இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். சோ நம்ம பார்க்க மாட்டோம், கேட்க மாட்டோம். ஆனா ஒரு உணர்த்தல் ரூபத்துல நமக்கு நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ள தெளிவா ஆஹ் வெளிப்படுத்திட்டே இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே இந்த தேர்ட் ஐன்றது இருக்கும். நம்ம தியானம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அது ஆக்டிவ் ஆயிட்டே இருக்கும். புத்தர் வந்து தேர்ட் ஐ மூலியமா தான் பின் முன் ஜென்மங்கள் எல்லாம் பார்த்தாரு, இந்த பிறவி ஏன் எடுத்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. வீரபிரமேந்திர சுவாமி அவரு க காலச்சக்கரா என்ற ஒரு புத்தகம் எழுத எழுதினாரு. தேர்ட் ஐல பார்த்து அந்த இன்ட்யூஷன் மூலியமா நிறைய எழுதினாரு. வால்மீகி ராமாயணம் எழுதினாரு, வியாச மகர்ஷி மகாபாரதம் எழுதினார். அவங்க ரெண்டு பேருமே இன்ட்யூஷனாலதான் இது எழுதுனாங்க. அதை நடக்கும் போது இவங்க வாழல, அது நடக்கிறதுக்கு முன்னாடி மகாபாரதமும் ராமாயணமும் எழுதப்பட்டிருக்கு. ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா நாஸ்ட்ரோடாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பத்தி எழுதியிருக்காரு. சோ அவர் வந்து ஃபியூச்சர் என்னெல்லாம் நடக்குமோ எத்தனையோ காலத்தை ஆஹ் பத்தி எல்லாம் எழுதியிருக்காரு. அதே போல சஞ்சயன் அப்படி என்ற ஒருத்தர் வந்து திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாத ஒரு காரணத்தை கொண்டு அவரு ஆஹ் அந்த ராஜ்யத்திலேயே உட்கார்ந்து குருக்ஷேத்திர போர் பார்த்து சொல்லியிருக்காரு. அது கீதை நமக்கு கிடைச்சது. இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் எத்தனை பேர் வந்து எத்தனை புக்ஸ் எழுதிருக்காங்க அப்படின்னு பா பாத்துக்கோங்க. அந்த புக்ஸ் எல்லாமே அவங்க தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்ஸாலதான் அவங்க எழுதிருக்காங்க. சுந்தரம் ஸ்பீக்ஸ் அப்படின்ற ஒரு புக்கு வந்து ஒரு நார்த் இந்தியால ஹிதேஷ் மாஸ்டர் அப்படின்றவரு, அவரு நம்ம பிரமிட் மாஸ்டர். அதே போல Newton sir Lakshmi madam, doctor Newton doctor லக்ஷ்மியோட life யூனிவர்சிட்டியில அவங்க கோச்சா இருக்காங்க. தேர்ட் ஐ என்றது எல்லாருக்குமே இருக்கும். தியானம் பண்ற எல்லாருக்குமே ஆக்டிவேட் ஆகும். அண்ட் அதை ஆக்டிவேட் ஆனாதான் நம்ம ஆஹ் நம்மளோட வாழ்க்கை வந்து முழுமை அடைய முடியும். Thank you so much.